ராம், சாம் இருவரும் கல்லூரியில் படிப்பவர்கள். இருவரும் நன்றாக படிப்பவர்கள். இருவரும் நல்ல நண்பர்கள். ராம் எதையும் அவ்வப்போது செய்து முடித்து விடுவான். சாம் கொஞ்சம் சோம்பேறி. அத்துடன் படிப்பை விட கேளிகைகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பவன். இருவருக்கும் தேர்வு நேரம் நெருங்கியது. இருவரும் சிறப்பாக படித்தார்கள். தேர்வுக்கான கட்டணத்தை வங்கியில் செலுத்த வேண்டிய இறுதி நாள் அது. அன்று தேர்வு கட்டணம் செலுத்தாவிட்டால் தேர்வே எழுத முடியாது. ராம் அதனை ஒரு வாரம் முன்பே செலுத்திவிட்டான். சாமியிடம் கேட்டபோதெல்லாம் அதுதான் ஒரு வாரம் இருக்கிறதே, அதுதான் நான்கு நாட்கள் இருக்கிறதே என்று தள்ளி போட்டு கொண்டே வந்தான். இறுதி நாளில் சாமிற்கு மிகவும் பிடித்த ஒரு நருக நடிகரின் படம் வெளியாகி இருந்தது. அதை முதல் நாளே பார்க்க வேண்டும் என்று ஓடிவிடுகிறான். தியேட்டரில் பயங்கர கூட்டம். வெகுநேரம் வரிசையில் நின்றும் டிக்கெட் கிடைக்கவில்லை. சாமியிற்கு ஏமாற்றமாக இருந்தது. கேட்டருகே ஒருவன் பிளாக்கில் டிக்கெட் விற்று கொண்டிருந்தான். ஒரு டிக்கெட்டின் விலை இருநூற்றி ஐம்பது ரூபாய். சாம் பரிசை எடுக்கிறான். அதில் தேர்வுக்கென கட்ட வேண்டிய பணம் இருக்கிறது. நாளை ஃபைனோடு கட்டிக்கொள்ளலாம் என்று அதனை எடுத்து செலவழித்து விடுகிறான். மறுநாள் நண்பர்களிடம் கடன் வாங்கி தேர்வு கட்டணம் செலுத்த செல்பவனுக்கு அதிர்ச்சி. ஏனென்றால் தாமத கட்டணமே கிடையாது என்று வங்கி நோட்டீஸ் போர்டில் கொட்டை எழுத்துக்களில் போடப்பட்டிருக்கிறது. விளைவு, அந்த தேர்வையே அடுத்த ஆண்டு எழுத வேண்டிய சூழ்நிலை சாமிற்கு. அத்துடன் கேம்பஸ் இன்டர்வியூவிற்கு வந்த தலை சிறந்த நிறுவனம் ஒன்றில் ராம் செலக்ட் ஆகி விடுகிறான். சாமின் விண்ணப்பம் நிராகரிக்கப்படுகிறது. காரணம், அந்த கம்பெனியின் பாலிசி அப்படி. எல்லா தேர்வுகளிலும் முதல் முயற்சியிலேயே தேர்வாகி இருப்பவர்கள் மட்டுமே கலந்து கொள்ள வேண்டும் என்பதே அது. உலகில் இருப்பதிலேயே மிக மிக மோசமான நோய் எது என்று நிபுணர்கள் பலர் ஆராய்ந்தார்கள். கடைசியில் அவர்கள் கண்டுபிடித்த நோயின் பெயர் என்ன தெரியுமா? சோம்பல். செய்ய வேண்டிய செயல்கள் எதற்கெடுத்தாலும் சோம்பேறித்தனப்படுவது சோம்பல் என்பது அதன் குணம். அந்த குணத்தின் செயல் செயல்பூர்வமான வெளிப்பாடுதான் தள்ளி போடுதல் அல்லது ஒத்தி போடுதல். தள்ளி போடுவதால் நாம் நம்முடைய இலக்குகள் அடைவதை தாமதப்படுத்துகிறோம். தள்ளி போடுவதால் பூமியில் நாம் வாழ வேண்டிய அற்புதமான வாழ்நாளில் சிலவற்றை இழக்கிறோம். தள்ளி போடுவதால் கிடைக்கவிருந்த அற்புதமான சில அனுபவங்களை இழந்து விடுகிறோம். எண்ணற்ற வாய்ப்புகளை புறந்தள்ளி இருக்கிறோம். சேனலுக்கு மறக்காம ஒரு லைக் கொடுங்க. வரம் கொடுக்கும் தேவதைகள் வந்தபோது தூங்கினேன், வந்தபோது தூங்கிவிட்டு காலம் முழுதும் ஏங்கினேன் என்று கவிஞர் மேத்தா அழகாக கூறுவார். அதனால்தான் நீங்கள் லட்சியத்தை அடைய வேண்டுமென்றால் இந்த தள்ளி போடும் குணத்தை அறவே விட்டுவிட வேண்டும். அன்றைக்கு அப்போதப்போது செய்ய வேண்டிய வேலைகளை செய்து முடிக்க வேண்டும். அதுதானே பிரச்சனை. சரி, இந்த பிரச்சனை எப்படி சமாளிப்பது என்று பார்க்கலாம். இதனை நான் எதற்காக சொல்கிறேன் என்றால், தள்ளு போடுவதில் நானும் உங்களைப் போலத்தான் நம்பர் ஒன்னாக விளங்கியவள். இன்று சொந்த அனுபவங்களின் மூலம் அதனை எவ்வளவோ குறைத்து கொண்டிருக்கிறேன். அதனால்தான் தள்ளி போடுவதால் உருவாகும் பிரச்சனைகளையும் இழப்புகளையும் பற்றி எடுத்து சொல்லியிருக்கிறேன். அதற்காக தள்ளி போடுவது என்பது என்னவோ மிகப்பெரிய பூதம் என்றெல்லாம் கற்பனை செய்து கொள்ள வேண்டாம். அதனை பற்றி இரு விஷயங்கள் இருக்கின்றன. ஒன்று, அது ஒரு அடங்காத மிருகம் என்பது.
இரண்டு, அதனை அடக்கும் சாவி நம்மிடம்தான் இருக்கிறது என்பது.
இந்த வீடியோட தொடர்ச்சி அடுத்த வீடியோவில் வரும். இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுத்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.